காஞ்சிபுரத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே அமைந்துள்ள கூட்டரங்கில் மாற்றுத்திறனாளி கண் மருத்துவ முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் மாதந்தோறும் மூன்று வியாழக்கிழமைகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கான மருத்துவ முகாம் நடைபெற்று வருகிறது. மாதத்தில் வரும் முதல் வியாழக்கிழமை அன்று ஸ்ரீபெரும்புதூரிலும், இரண்டாம் வியாழக்கிழமை அன்று காஞ்சிபுரத்திலும், மூன்றாம் வியாழக்கிழமை அன்று உத்தரமேரூரிலும் நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து இன்று காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அமைந்துள்ள கூட்டரங்கில் மாற்றுத்திறனாளிக்கான மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் கண் மருத்துவர், எலும்பு முறிவு மருத்துவர், மனநிலை மருத்துவர், காது, மூக்கு, தொண்டை மருத்துவர் என பல்வேறு மருத்துவர்களை கொண்டு மாற்றுத்திறனாளிகளாக பரிசோதித்து பின்பு அவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என உறுதி செய்யப்பட்டால் அவர்களுக்கு மாற்றுத்திறனாளி என அடையாள அட்டை புதிதாக இந்த முகாமின் வாயிலாக வழங்கப்பட்டு வருகிறது. இந்த முகாமில் இடம்பெற்றுள்ள பல்வேறு மருத்துவர்களால் மாற்றுத்திறனாளிகள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இந்த மருத்துவ முகாமில் ஐம்பதற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை புதியதாக கண்டறிந்து அடையாள அட்டையினை வழங்கி இருக்கின்றனர் என குறிப்பிடத்தக்கது.
இல்ல நான் வேலை செய்யறவங்க தான்ப்பா. வேணும்னா அழைச்சுதான் ஆகணும்ப்பா. நான் உங்களை தப்பு சொல்லலை. நீங்க வந்து ஜிஹெச்க்கு வாங்க, டெஸ்ட் மட்டும் பண்ணிட்டு அங்கே கூட சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். ஆனால் புக்கு வாங்கணும்னா கேம்புக்கு தான் வரணும். ஜிஹெச்க்கு ஒரு நாள் கூட்டிட்டு, ஆமாம், நெக்ஸ்ட் கேம்புக்கு வாங்க. ஜிஹெச்க்கு கூட்டிட்டு வாங்க. அங்கே டெஸ்ட் பண்ணி அவங்க ரிப்போர்ட்.